வணக்கம். இன்றைக்கி நம்ம புற்றுநோய் சம்மந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதிகமாக முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கேட்டோம்னா எனக்கு சுகர் இருக்குது, உனக்கு சுகர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு கேன்சர் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இன் ஃப்யூச்சரில் இப்போ இருக்க லெவலை விட கேன்சர் நோய் இருக்கிறவங்களுக்கு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் தான். எல்லா விஷயத்துக்குமே உணவு பழக்க வழக்கங்கள் தான் காரணமாக இருக்குது. கேன்சரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெகமும் முடியும் தவிர மித்த எல்லா இடத்துலையுமே கேன்சர் வருது. ஜென்ஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் வருது. லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வருது. மேக்ஸிமம் கேஸ்ட்ரிக் சம்மந்தமான கேன்சர் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. வயிறு சம்மந்தமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறையா இருக்குது. இந்த வயிறு சம்மந்தமாக வரக்கூடிய விஷயங்களுக்கு ஒன்று சாப்பிடாம அதிகமாக ஃபாஸ்டிங்லேயே இருந்து சாப்பிடாம ரெண்டு வேளை மூணு வேளையும் சாப்பிடாம இருந்து வரும். இன்னொன்று ஆல்கஹால் அதிகமாக எடுத்து, ஜென்ஸை பொறுத்தளவுக்கு ஆல்கஹால் அதிகமாக எடுத்தாலும் சரியாக சாப்பிடாம இருந்தால் அவங்களுக்கும் வரும். இன்னொன்று ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் நிறையா இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் அதிகமாக எடுக்கிறதுனாலையும் கேன்சர் வந்து வருது. அதனால் இந்த இதோட எண்ணிக்கைகள் அதிகமாக இல்லாமல் இருக்கணும், இதை நம்ம கட்டுக்குள்ளே வைக்கணும், அதிக லெவலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அடுத்து வரக்கூடிய நம்மளுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை நல்லபடியாக கொண்டு வரணும்னா நம்ம நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களில் நம்மளோட வாழ்வியலை ஒரு சரியான வகையில் வழிப்படுத்தினோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அப்படியே அசால்ட்டாக விட்டோம்னா இது கூட தான் நிறையா வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. அதுக்கப்புறம் ஒருவேளை வந்ததுக்கப்புறம் அதை பொறுத்தளவுக்கு நம்மளால் சரி பண்ணவே முடியாது. டாக்டர்கிட்ட தான் நம்ம போகணும். டாக்டர் கொடுக்கக்கூடிய கீமோதெரப்பி, ரேடியாலஜிஸ்ட் அது அது வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு டிசீஸ் வராததுக்கு என்ன செய்யணுமோ தயவுசெய்து எல்லாருமே வந்து உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்து டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன்.